வணக்கம். பட்டவட் மாக் மண்டின் அருள்மிகு ஸ்ரீ முருகன் கோயில் பரிபாலன அவையில் ஆலய சீரமைப்பு பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து குடமுழுக்கு விழா கடந்த வெள்ளிக்கிழமை சிறப்பாக நடைபெற்றது. ஆன்மீக செழுமையுடன் நடைபெற்ற இவ்விழாவில் மழையையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலேயே ஆலய வளாகத்தில் திரண்டனர். ஆலய தலைவர் பி உதயகுமார் தலைமையில் நிர்வாக குழுவினர், ஆலய தொண்டர்கள், இளைஞர் மகளிர் பிரிவினர் ஆகியோரின் ஒத்துழைப்பில் விழா மிகுந்த சிறப்புடன் நடைபெற்றது. விழா அதிகாலை ஐந்து நாற்பது மணிக்கு விநாயகர் வழிபாடுடன் தொடங்கி புண்ணியாக வஜம், ஆறாம் கால பூஜை, சிறப்பு யாகங்கள் மற்றும் தேவதைகள் கடம் புறப்பாட்டுடன் தொடங்கியது. காலை பத்து பதினைந்து மணிக்கு சந்தர் விமான ஸ்தூபி, பரிபார விமான கோபுரம் மற்றும் விமான கோபுர கலசங்களுக்கு புனித நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. மதியம் பன்னிரண்டு மணிக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. குடமுழுக்கு விழாவை தலைநகரில் இருந்து வந்த சவ ஸ்ரீ காப்பா பிரகதீஸ்வரன் குருக்கள் தலைமையேற்று நடத்தினார். ஆலய குருக்கள் சிவஸ்ரீ யாகீஸ்வரன் குருக்கள் சிறப்பு பூஜைகளை நடத்தினார். ஆலய திருப்பணியின் தாபதியாக ஆர் சுப்பிரமணியம் பொறுப்பேற்றார். விழாவில் பங்கேற்ற முக்கிய விருந்தினர்களில் பினாங்கு துணை முதலமைச்சர் ஜெகதீப் சிங் தியோ, பாகான் டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன், பாகான் ஜெர்மால் சட்டமன்ற உறுப்பினர் சி ஏகின், செனட்டர் ஆர் லிங்கேஸ்வரன், பினாங்கு இந்திய வர்த்தகர் தொழிலாளர் சங்க தலைவர் டத்தோ எஸ் பார்த்திபன், உதவி தலைவர் டத்தோ மரியதாஸ் கோபால், மக்கள் கட்சி தலைவர் ஆர் தரேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆலய குடமுழுக்கு விழா சிறப்பாக அமைய பங்களித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக ஆலய தலைவர் தெரிவித்தார். ஆலய தலைவர் அலையொலி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார்.
அபிஷேக வைபவத்தை கண்டு தரிசிக்கும்படி.
கல்யாண சுந்தரः சமே காமான் காமராஜாய நமः. அயம் குமாராஜனாந்தயனு தீர்க்கமாயுः யஸ்மை ஸ்வகசித்தமாயுः யஸ்மை ஸ்வக.